அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும், நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும், ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்றார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வரப்போகிற துன்பத்தை குறித்தும் அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் பரலோக பிதா வான தூதர் வழியாக யோசேப்புக்கு முன்கூட்டியே தெரிவிப்பதை இங்கு நாம் பார்க்கிறோம். இயேசுவின் பிறப்பு தன் சாம்ராஜ்யத்தை அழித்துவிடும், தன் சாம்ராஜ்யத்தை நிர்மூலமாக்கிவிடும் என்று பயந்த சாத்தான் ஏரோது வழியாக இயேசுவை கொல்ல பார்க்கிறான். ஆனால் பரலோக பிதா அவன் திட்டத்தை நிர்மூலமாக்கி போட்டதை தான் இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தைகள் தெளிவாக அறிவிக்கின்றன. யோசேப்பு ஒரு நீதிமான் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. யோசேப்பு கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்கிற ஒரு ஒப்பற்ற பாத்திரமாக வாழ்ந்தார் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி நான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, யோசேப்பு கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி இந்த உலகில் கடவுளின் பார்வையில் நீதிமானாக வாழ்ந்ததால் கடவுள் அவர் வாழ்வில் வர இருக்கிற துன்பத்தை முன்கூட்டியே அறிவித்து அவர் தப்பிக்க பாதையும் காட்டுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்விலும் நாம் யோசேப்பை போல் கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் திருவுளத்தை இந்த உலகில் நிறைவேற்றி கடவுள் பார்வையில் நாம் நீதிமான்களாக வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் வர இருக்கும் துன்பத்தையும் கடவுள் முன்கூட்டியே நமக்கு அறிவித்து அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்க நமக்கு பாதை காட்டுவார் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் யோசேப்பை போல் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த உலகில் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி கடவுளின் பார்வையில் நாம் நீதிமான்களாக வாழ்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்வில் வர இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கடவுள் நமக்கு முன்கூட்டியே அறிவித்து நம்மை வாழ்நாள் முழுவதும் நிறைவான பாதையில் வழி நடத்தி செல்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த உலகில் நீதிமான்களாக வாழ்வது எத்துணை நல்லது என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் யோசேப்பை போல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த உலகில் உம்முடைய திருவுளத்தை முழுவதும் நிறைவேற்றி உம்முடைய பார்வையில் நாங்கள் நீதிமான்களாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வாழ்நாள் முழுவதும் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.